செல்லும் பாதையில் முடிந்து போன விஷயங்களை தூக்கி தூர எறியுங்கள். இனி நடக்க இருப்பதை பற்றி சிந்தியுங்கள். இனி வரும் வாழ்க்கை உங்களுக்கானதாக இருக்கும். நீங்கள் செய்யும் உடற்பயிற்சி உங்கள் உடலை மட்டுமல்ல, உங்கள் மனதையும் சரி செய்யும். உடற்பயிற்சிக்கென்று நேரம் ஒதுக்குங்கள். சிறந்த வாழ்வு வேண்டும் என்று வெறுமனே எதிர்பார்க்காதீர்கள். அதற்கான செயலில் ஈடுபடுங்கள். வலிக்கிறது, விட்டுவிடலாமா என்ற எண்ணம் வரும்பொழுது எதற்காக நீங்கள் ஆரம்பித்தீர்கள் என்பதை பற்றி சற்று சிந்தித்து பாருங்கள். உங்கள் வலிகள் காணாமல் போகும். உங்கள் ஆற்றலை உங்களை உருவாக்குவதற்கென்று செலவிடுங்கள். ஒருபொழுதும் உங்கள் ஆற்றலை வீணடிக்காதீர்கள். நீங்கள் வாழும் வாழ்வின் பிரதிபிம்பமே உங்கள் உடல். நல்ல பழக்க வழக்கங்களை பின்பற்றுங்கள். உங்கள் வாழ்வு நலமாக இருக்கும். கவலை, குழப்பம், பயத்திற்கு ஒருபொழுதும் முக்கியத்துவம் கொடுக்காதீர்கள். இவைகள் உங்கள் வாழ்வை கெடுக்கும். நன்றியுணர்வோடு இருங்கள். உங்களை படைத்த இறையருளோடு நீங்கள் பேசும் ஒரே வழி அதுவே. மற்றவர்கள் செய்யவில்லை என்பதற்காக நீங்கள் சிலவற்றை செய்யாமல் இருக்காதீர்கள். மற்றவர்கள் சிலவற்றை செய்கின்றார்கள் என்பதற்காக நீங்கள் செய்யவும் முற்படாதீர்கள். உங்களுக்கு எது வேண்டுமோ அதில் மட்டும் உங்கள் கவனத்தை செலுத்துங்கள். நீங்கள் வாழும் வாழ்வு நன்றாக இருக்கும். நன்றிகள்.